أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي محكم تنزيل: قل إن ربي يبسط الرزق لمن يشاء من عباده ويقدر له وما أنفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருள்மறை திருக்குரானிலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒரு வசனத்திலே இப்படி சொல்லி காட்டுகின்றார். நபியே, நீங்கள் சொல்லுங்கள், இன்ன ரப்பி எப்சுத்து ரிஸ்க லிமன் யஷா மின் இபாதிஹி. இறைவன் தன்னுடைய அடியார்களில் நாடியவர்களுக்கு விசாலமான அதிகமான உணவுகளை தருகிறான், ரிசுக்குகளை தருகிறான். ரிசுக்கு அப்படின்னா சாப்பாடு என்பது மட்டுமல்ல, நாம் அணிகிற ஆடைகள், பயன்படுத்துகிற காரு, வீடு, பங்களா, செல்ஃபோனு, எல்லா பொருட்களையுமே எடுத்துக்கொள்ளும். இதுதான் ரிசுக்கு. சில மனிதர்களுக்கு நாம் அதிகமாக வழங்கியிருக்கின்றோம். வ யக்திரு லஹு, சில மனிதர்களுக்கு நாம் அளவோடு கொடுத்திருக்கிறோம். சில பேர் பணக்காரனா வச்சிருக்கிறான்ல, சில பேரை ஏழையாவே வச்சிருக்கிறான்ல. ஒமா அன்ஃபக்து மின் ஷையின் ஃபஹுவ யக்லிஃபுஹு. அல்லாஹ் கொடுத்தவைகளில் நீங்க எதையாகிலும் செலவு செஞ்சா, அல்லாஹ்வுக்காக செலவு செஞ்சா, தான தர்மம் செஞ்சா, அது அல்லாவே உங்களுக்கு திரும்ப கொடுப்பான். வஹுவ யக்லிஃபுஹு, அவனே உங்களுக்கு திரும்ப கொடுத்துருவான். வஹுவ ஹைரு ராசிகீன், உணவளிப்பவர்களில் அவனே சிறந்தவன் என்பதாக இந்த வசனத்தில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். இந்த ரிசுக்கு என்பதில் எல்லாமே ரிசுக்கு தான். நமக்கு இருக்கக்கூடிய பதவி, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய படிப்பு, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அறிவு எல்லாமே ரிசுக்கு தான். எதுவுமே ரிசுக்கு இல்லைன்னு சொல்கிறதுக்கே கிடையாது, ரிசுக்கு தான். காஃபிரானவர்கள் ரெண்டு பேர். மூமினானவர்களில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க உலகத்தையே ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க.
அதுலேயும் மனிதர்களை மட்டும்தான் எல்லாருமே உலகத்தை ஆட்சி செஞ்சிருக்காங்க உலகத்துல. ஆனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும்தான் உயிரினங்கள் உட்பட ஆடு, மாடு, பறவைகள், சிங்கம், சிறுத்தை எல்லா உயிரினங்களையும் ஆட்சி செய்திருக்கிறார்கள். இரண்டாவதாக துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம். இப்படி ரெண்டு முஸ்லீம்கள் உலகத்தை ஆட்சி செய்திருக்கிறார்கள். அதே போல ரெண்டு பேரு உலகத்தையே காபிர்களில் ரெண்டு பேர் உலகத்தை ஆட்சி செய்திருக்கிறார்கள். ஒன்று நம்ரூது, இன்னொன்று புகுத்து நசர் என்று சொல்லப்படக்கூடிய அலெக்சாண்டர், முதலாம் அலெக்சாண்டர். இப்படி ரெண்டு பேர் உலகத்தை ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹு ஜல்லேஷானஹு தஆலா இப்படி பதவிகளையும் பட்டங்களையும் கொடுப்பதும் கூட அல்லாஹ்வுடைய ரிசுக்குகள்ல ஒன்றுதான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, உண்மையிலுமே இந்த ரிசுக்கு ரிசுக்குன்னா நமக்கு எல்லாத்துக்குமே சாப்பாடு தான் ஞாபகத்துக்கு வரும். அல்லாஹ் ரிசுக்கு கொடுக்குறான் அப்படின்னா நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? சோறு தான். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துல கடுமையான வறட்சி, கடுமையான பஞ்சம், எங்கேயுமே உலகத்துல உணவு தானியங்கள் கிடைப்பது ரொம்ப அரிது. அப்ப ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பலஸ்தீன்ல மனைவி சாரா அவர்களோடு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவங்களுக்கும் உணவு தட்டுப்பாடு. அப்ப இவங்க பலஸ்தீன்ல இருக்கிறாங்க, பக்கத்துல எகிப்து. எகிப்துல நம்ரூது ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவன் என்ன செய்யறான்னா நிறைய தானியங்களை வைத்து கொண்டு காசுக்கு வித்துக்கிட்டு இருக்கிறான். காசை வாங்கி போட்டுக்கிட்டு, தங்கத்தை வாங்கி போட்டுக்கிட்டு தானியங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். இதை கேள்விப்பட்ட சாராம்மா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூப்பிட்டு, நீங்களும் போய் தானியங்களை வாங்கிட்டு வாங்க என்று அனுப்பி வைத்தார்கள். ஆனா நம்ரூதுக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஏற்கனவே பிரச்சனை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஏற்கனவே எகிப்துல தான் வாழ்ந்தாங்க. ஏற்கனவே அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிரச்சனை. அந்த பிரச்சனையின் அடிப்படையில் தான் நம்ரூத் என்ன செஞ்சான், நாடு கடத்தியிருந்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள. இந்த ஊர்ல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நாடு கடத்திட்டான். இப்ப இவங்க நாடு கடத்தப்பட்டவர்கள், ரெண்டு பேர்த்துக்கும் ஏற்கனவே ஆகாது சண்டை. ஆனா சாராம்மா என்ன சொல்றாங்க, சண்டையோ ஏதோ பிரச்சனையோ, இப்ப சோத்துக்கு வழி இல்லை, போய் தானியத்தை வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க. சரி போகலான்னு சொல்லி அவங்க புறப்பட்டு போறாங்க. அங்க போய் பார்த்தா நம்ரூதினுடைய மாளிகையில பெருங்கொண்ட கூட்டம். இவங்களும் தன்னுடைய ஒட்டகத்துல பல்வேறு ஒரு நாற்பது முப்பது சாக்குகளை எடுத்து கொண்டு போயிருந்தாங்க. நிறைய தானியங்களை வாங்கிட்டு வந்துடலாம், அரிசி வாங்கிட்டு வரலாம், பருப்பு வாங்கிட்டு வரலாம், புளி வாங்கிட்டு வரலாம், மிளகா வாங்கிட்டு வரலாம், எல்லா வகையான தானியங்களையும் வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லி நிறைய காசு எடுத்துக்கொண்டும் போயிருக்கிறாங்க.
பெரிய கியூவில் நின்று கடைசியா அவ பக்கத்துல போய் நிற்கும் போது யதார்த்தமா நம்ரூத் அங்க வந்துட்டான். இதுவரையிலும் யாரோ தராசு காசு வாங்கினாங்க, யாரோ தராசை பிடிச்சாங்க, யாரோ தானியத்தை அளந்து கொட்டுனாங்க, வாங்கிட்டு போயிட்டாங்க. இவ்வளவு நேரமா அந்த பக்கமா வராத நம்ரூது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து நிற்கும் போது மட்டும் அந்த தானிய கிடங்குக்குள்ள நம்ரூது வந்துட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நம்ரூது நேருக்கு நேர் பார்த்து கொண்டார்கள். இப்ப நம்ரூது கேட்டான், நான் தான் இந்த நாட்டுக்குள்ள உன்னை வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனே, ஏன் வந்த? இல்லை, எனக்கு தானியம் வேணும். தானியம் வேணும்னா நான் தான் அல்லாஹ் என்று நீ ஏற்றுக்கொள். ஏன்னா ரெண்டு பேத்துக்கு இதான் பிரச்சனை. நம்ரூது என்ன சொல்றான், நான் தான் அல்லாங்கிறான், நீ அல்லாஹ் இல்ல, அல்லாஹ் வேறு ஒருவன் இருக்கிறான்னு சொல்லி தான் ரெண்டு பேத்துக்கும் சண்டை. அதனாலதான் அவங்க நாடு கடத்தப்பட்டாங்க. இவர் இங்கேயே இருந்தாக்க இவர் சொல்லுகிற அல்லாஹுவை மக்கள் எல்லாரும் வணங்க ஆரம்பித்து விடுவார்கள், நம்மை கடவுளாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லி தான் நம்ரூது இவரை வெளியேற்றி இருந்தான். இப்ப நீ என்னை மீண்டும் அல்லாஹு என்று ஏற்றுக்கொள், நான் உனக்கு தானியங்களை தரேன். முடியாது அப்படின்ட்டார். முடியாதுன்ட்டாரு. என்னுடைய இறைவன் மகா சக்தி வாய்ந்தவன், நாடியவர்களுக்கு உயிர் கொடுப்பான், நாடியவர்களுடைய உயிரை எடுப்பான், இப்படிப்பட்ட ஆற்றல் உள்ளவன் என் இறைவன். உனக்கு அப்படி சக்தி இருக்கா கேட்டான். நம்ரூத் என்ன செஞ்சான், ரெண்டு சிப்பாய்களை கூப்பிட்டான். கூப்பிட்டு உங்க ரெண்டு பேர்த்து உயிரையும் நான் எடுக்க போறேன் அப்படின்னு மக்கள் மத்தியில சத்தமா சொல்லிட்டு ஒருத்தனை தனியா நிக்க வச்சு ஒரே வெட்டு, தலை தனியா போயிடுச்சு, முன்ன தனியா போயிடுச்சு. இன்னும் ஒருத்தனை போ போ நான் உன்னை உயிரோட விட்டுட்டேன் அப்படின்ட்டான். இப்ப இப்ராஹிம் இப்ராஹிம் சார் சொன்னார் இல்லையா, உன்னுடைய இறைவன் நாடியவர்களுக்கு உயிர் கொடுப்பான், நாடியவர்களை மரணிக்க செய்வான் சொன்னான் இல்லையா? அதே போலதான் நான் நாடியவனை கொன்று விட்டேன், உயிரை எடுத்துட்டேன், நான் நாடியவனுக்கு உயிர் கொடுத்து விட்டேன் அப்படின்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன மாதிரியே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என் இறைவன் நீ சாகடித்தவனுக்கும் உயிர் கொடுப்பான், உன்னால் முடியுமா? என் இறைவன் நீ சாகடித்தவனுக்கும் உயிர் கொடுப்பான், உன்னால் முடியுமா? நீ எவனை உயிரோட விட்டாயோ அவனை என்னுடைய இறைவன் கொல்வான், உன்னால் முடியுமா அப்படின்னாரு. ஆ அதெல்லாம் இல்லை, நீ சொன்ன மாதிரி நான் ஒருத்தனை கொன்னுட்டேன், நான் ஒருத்தனை விட்டுட்டேன் இல்லையா, நானும் இறைவன் தான் அப்படின்னா. என்னுடைய இறைவன் கிழக்கிலிருந்து சூரியனை உதயமாக்குவான், மேற்கில் மறைய செய்வான், இது உனக்கு முடியுமா? மனுஷங்க ரெண்டு பேரை கூப்பிட்டா ஒருத்தனை வெட்டான், ஒருத்தன் விட்டான், ரைட்டு. சூரியனை கூப்பிட்டா அந்த மாதிரி வருமா? கூப்பிடுற நேரத்துக்கு வருமா?
அவனுக்கு வந்துச்சே கோபம், நான் தான் இந்த நாட்டுக்குள்ளேயே அவனை வரக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா. உடனே தன்னுடைய சேவகர்களை ரெண்டு பேரை கூப்பிட்டு, இந்த மனுஷனை கொண்டுட்டு போய் நம்ம நாட்டினுடைய எல்லையில கொண்டு போய் விட்டுடுங்க அப்படின்ட்டான். இது சூரத்துல் பக்கராவில் இரநூத்தி எண்பத்தி அஞ்சாவது வசனத்துல, இரநூத்தி எண்பத்தி ஆறாவது இந்த மாதிரி வசனங்கள்ல சொல்றான்ல, எடுத்து படிச்சு பாருங்க. அலிஃப்லாமி ரெண்டாவது மூணாவது இதனுடைய ரெண்டாவது பக்கத்துல பார்த்தீங்கன்னா இந்த வசனங்கள்லாம் வரும். நாட்டினுடைய எல்லையில கொண்டு போய் விட்டுடுவாங்க அப்படின்ட்டான். கொண்டு போய் விட்டாங்க. ஆசை ஆசையா வந்தார். நாற்பது ஐம்பது சாக்குகளை எடுத்துக்கொண்டு எல்லா தானியங்களும் வாங்கிட்டு போகலாம், வாரிக்கிட்டு போகலாம் அப்படின்னு வந்தார். இங்கே வந்து பார்த்தா சண்டையில் நாடு கடத்தப்பட்டுட்டார். மீண்டும் ஒன்றும் கிடைக்கல. வீட்டுக்கு போனதுமே அம்மா மனைவி சாராம்மா என்ன சொல்லுவாங்க, சோறு கூட வாங்கிட்டு தர முடியல, நம்ம வீட்டில் நாலு பொருள் வாங்கிட்டு வர சொல்லி ரெண்டு பொருள் மறந்துட்டு வந்துடுவோம். கடைக்கு போனாங்க, கத்திரிக்காய் வாங்கிட்டு வாங்க, எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வாங்க, கருவேப்பிலை மறந்துடாமல் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன செய்வோம், நாலு பொருளில் ஒன்று மறந்துட்டு வந்துடுவோம். மறந்துட்டு வந்தால் வீட்டில் எப்படி விழுவோம் நமக்கு பாட்டு? ஒன்று மறந்துட்டு வந்தாலே வீட்டில் அவ்வளோ பாட்டு விழுவுது. இவர் எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்துட்டார். என்ன நடக்கும்னு அவர் யோசிச்சு பார்த்தார். ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்தார்கள், தன்னுடைய ஒட்டகத்தில் வச்சிருந்த நாற்பது ஐம்பது சாக்குலையும் அங்கே இருந்த பாலைவனத்தினுடைய மணலை ஒவ்வொரு மூட்டையாக கட்டினார். இதுதான் சர்க்கரை, ம் கட்டி வச்சுக்கிட்டார். இதுதான் அரிசி, கட்டி வச்சுக்கிட்டார். இதுதான் சிறுபருப்பு, கட்டி வச்சுக்கிட்டார். இதுதான் பெரும்பருப்பு, கட்டி வச்சுக்கிட்டார். இதுதான் மிளவா, இதுதான் கொத்தமல்லி, இதுதான் புளி அப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்லி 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 கொண்டு வந்திருந்த நாற்பது ஐம்பது சாக்குகளையும் வெறும் பீச்சு மண்ணை அள்ளி கட்டி வச்சு ஒட்டகத்தில் ஏற்றிட்டார். ஏற்றி நேராக, ஏன்னா அவருக்கு என்ன ஒன்றா, நம்மளை மனைவி பார்த்த உடனே என்ன செய்யணும், ஒரு சந்தோஷப்படணும். ஒன்றும் இல்லாமல் வரல மனுஷன், மூட்டை மூட்டையா கொண்டு வந்திருக்கிறாரு. மூட்டைக்குள்ள என்ன இருக்குன்றது அப்புறம், ஆனா முதல் முதல் பார்வை இருக்குல்ல, அந்த முதல் இம்ப்ரெஷன் அது நல்ல விதமா இருக்கணும் என்பதற்காக வேண்டி ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எல்லா மூட்டைகளையும் மண்ணள்ளி கட்டிக்கிட்டு நேராக வீட்டுக்கு போனாங்க. போன உடனே அதே போல மனைவி வாங்க வாங்க வாங்கன்னு வரவேற்பு பயங்கரமா கொடுத்து அவங்கள கீழே இறங்க வச்சு குடிக்கிறதுக்கு தண்ணியெல்லாம் கொடுத்து, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க ரூம்ல, எல்லாத்தையும் நான் ஸ்டோர் ரூம்ல அடுக்கிக்கிறேன், நீங்க போங்க என்று சாரா அம்மா எல்லா மூட்டைகளையும் ஆட்களை வைத்து ஸ்டோர் ரூம்ல கொண்டு போய் அடுக்கிட்டாங்க. இவங்க வந்த களைப்புல நேராக போய் படுத்துட்டாங்க, தூங்கிட்டாங்க. நல்லா தூங்கி முழிச்சு பார்க்குறாங்க, வீட்டில் பயங்கரமான சமையல் நடக்கிற வாசனை தூக்குது, கம கம கமன்னு வாசல் வாசனை மணக்குது.
அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒரே சந்தேகம், இவ்வளோ மணம் வருவதற்கு தேவையான அத்தனை பொருள்களும் நம்ம வீட்டுல இல்லையே, நம்ம வெறும் மண்ணெல்லாம் அள்ளிக்கிட்டு வந்தோம், இவங்களுக்கு தெரியும் இல்லையா, மண்ணை தானே அள்ளிக்கிட்டு வந்தோம், இப்படி இவ்வளோ மணக்குதே, பல பொருள்கள் போட்டால் தானே மணக்கும். ஒரு பிரியாணிக்கு எத்தனை பொருள் போடுவோம்? ஒரு இருபது வகையான பொருளாவது போட மாட்டோம், அவ்வளவு போட்டால் தானே அது பிரியாணி மணக்கும். நம்ம தான் ஒன்றுமே கொண்டு வரலையேன்னு சொல்லி ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தூங்கி முழிச்சதுமே வேகமாக கிச்சனுக்கு ஓடுறாங்க. அங்கே போய் பார்த்தாக்க சாராமா விதவிதமாக சமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ணாலக்கி ஹாதா, இதெல்லாம் உங்களுக்கு எங்கிருந்து கிடைச்சிது அப்படின்னு கேட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, இதெல்லாம் உங்களுக்கு எங்க இருந்து கிடைச்சது? நீங்க கொண்டு வந்தது தாங்க அப்படிங்கிறாங்க மனைவி. நீங்க கொண்டு வந்ததுதான், நான் கொண்டு வந்ததா? என்ன சொல்ற? ஆமா, நீங்க கொண்டு வந்ததுதான் இவ்வளவும். நேரா ஸ்டோர் ரூம்ல போய் பார்க்குறாங்க, அவ்வளவும் அந்த தானியங்கள். என்ன தானியங்கள் பெயரை சொல்லி அள்ளி வைத்தார்களோ, கோதுமை கோதுமையாகவே இருந்தது, அரிசி அரிசியாகவே இருந்தது, பார்லி பார்லியாகவே இருந்தது, பருப்பு பருப்பாகவே இருந்தது, நெய் கட்டி நெய் கட்டியாகவே இருந்தது. அவ்வளவும் அவ்வளவாக இருந்துச்சு. அப்பதான் இன்ன ரப்பி எபுசுத்து ரிசுக்க லிமையஷா மின் இபாதிஹி, இறைவன் தான் நாடியவர்களுக்கு அளவில்லாம ரிசுக்க கொடுப்பான். வ எக்திரு லஹு, நாடியவர்களுக்கு அல்லாஹ் அளவோடு கொடுப்பான். இந்த வசனத்துக்கு இப்ப நான் சொன்ன இந்த வரலாற்றை இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க தன்னுடைய நூலில் பதிவு செஞ்சிருக்கா, தஃசீர் இப்னு கசீர்ல. யோசனை பண்ணி பாருங்க, அல்லாஹு தாலா வந்து உங்களுக்கு ரிசுக்கு கொடுக்கணும்னு நாடிட்டானாக்க மண்ணுல இருந்து தானங்க ரிசுக்கு வருது, சோறு வருது, மண்ணுல இருந்து தானே உங்களுக்கு பிரியாணி அரிசி வருது, மண்ணுல இருந்து தானே உங்களுக்கு பருப்பு வருது, மண்ணுல இருந்து தானே எண்ணெய் வருது. இந்த மண்ணையே அல்லாஹ் அதான் மாத்திட்டான், அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் இல்லை. நீ மூணு மாசம் கால் மாசம் காத்திருந்து அந்த பருப்பையோ அந்த அரிசியையோ அந்த கோதுமையோ நீ எடுக்கணும். ஆனா அந்த மண்ணையே அல்லாஹ் தஆலா மாற்றி கொடுத்து விட்டார். அல்லாஹ்வால முடியுமா முடியாதா? இல்லை, சாதாரணமான விஷயம். அதனால அல்லாஹு ஜல்லஷானத்தாலா ஒருவருக்கு ஒரு பொருளை கொடுக்க நாடிவிட்டால் அது அளவில்லாமல் கொடுத்து விடுவார். அதே போல எந்த சூழ்நிலையில இருந்தாலும் உங்களுக்கு ஒண்ணு கொடுக்குன்னு நாடிட்டானாக்கா அல்லாஹ் கொடுத்துருவான். எந்த சூழ்நிலையில இருந்தாலும் உங்களுக்கு அல்லாஹ் ஒன்றை கொடுக்க கூடாதுன்னு நாடிட்டானா யாராலையும் அதை கொடுக்க முடியாது. ஒரு மனிதர் ஞானம் பெற வேண்டும் என்று ஒரு ஷேக் இடத்துல போனார். அங்க போனோன்னா அவர் சொன்ன முதல் தத்துவமே இதுதான், இறைவன் உங்களுக்கு ஒன்றை கொடுக்க முடிவு செய்து விட்டால் அதை யாராலும் தடுக்க முடியாது. இறைவன் உங்களுக்கு ஒன்றை கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டான்னா அதை யாராலையும் தடுக்க முடியாது, கொடுத்துட முடியாது அப்படின்னு சொன்னார். அவர் ஷேகு பேசி முடித்த பிறகு எனக்கு இறைவன் வந்து போதுமான அளவுக்கு என்னுடைய வாழ்நாளையில் இறைவன் சோறு கொடுக்கல, அதனால தான் இந்த கூட்டத்தில் உங்ககிட்ட வந்து சேர்ந்துட்டேன். ஏன்னா பட்னியாகவே கிடக்கிறோம், அல்லாவையா நினச்சிக்கிட்டு இருப்போமேன்னு உங்ககிட்ட வந்து சேர்ந்துட்டேன் அப்படின்னு அவர் தன்னுடைய பழங்கால வர வரலாறை சொன்னார். இப்போ அந்த ஷேகு சொன்னார், நீ எங்கே இருந்தாலும் அல்லா தஆலா உனக்கு ரிசுக்கு கொடுப்பான், நீ எதுக்கு என் கூட வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்க, போ. நான் வேணான்னு ஒதுக்குனாலுமா கண்டிப்பாக உனக்கு கொடுக்கணும்னு இறைவன் நாடிட்டா கொடுத்துருவான். அப்போ அவர் என்ன செஞ்சால், சரி தன்னுடைய சொந்த ஊருக்கே திரும்ப போயிடுவோம் என்று நினைத்து தன்னுடைய சொந்த ஊருக்கு போய்கிட்டு இருக்கிறார். போகிற வழியில் அவர் ஒரு முடிவு எடுக்கிறார். என்ன முடிவு எடுக்கிறார்? எனக்கு யார் சோறு கொடுத்தாலும் நான் இன்னைக்கு சாப்பிட மாட்டேன். ஏன்னா அல்லா தஆலா கொடுப்பேன்னு சொல்கிறான். நான் எனக்கு யார் கொடுத்தாலும் நான் சாப்பிட மாட்டேன். மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத இடத்துல போய் நம்ம உட்காந்துக்குவோம், இறைவன் எப்படி எனக்கு உணவளிக்கிறார் என்று பார்ப்போம். ஊருக்குள்ளே இருந்தால் தான் ரெண்டு பேரும் சாப்பிட்டியா இருந்தால் சாப்பிடுப்பான்னு கொடுப்பான். காட்டில் போய் உட்காந்துக்கிட்டோம்னா ஒரு நேரம் ஒரு காட்டில் மலையடி வாரத்தில் போய் உட்காந்து.